வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் ஒன்பதாவது வட்டத்தில் திருவொற்றியூர் குப்பம் எம் வினோத்குமார் ஏற்பாட்டில் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன் பொதுமக்களுக்கு நல உதவி வழங்கினார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்று இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் ஒன்பதாவது வட்டத்திற்கு உட்பட்ட திருவொற்றியூர் குப்பத்தில் எம் வினோத்குமார் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் doctor K Kuppan ex M L A தலைமையில் ஏழாவது வட்டம் மாமன்ற உறுப்பினரும் காஞ்சி மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முன்னாள் அமைச்சர் சி பொன்னையன். தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு நல உதவியாக பால் பாக்கெட், பிரெட் பாக்கெட், புடவை, லுங்கி ஆகிய நல உதவியுடன் மதிய உணவு, தண்ணீர் பாட்டில் வழங்கினார். மேலும் மீன் வியாபாரம் செய்யும் பெண் வியாபாரிகளுக்கு பெரிய சைஸ் குடை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அப்பகுதி சிறுவர்கள் விளையாடுவதற்கு கிரிக்கெட் பேட், பால், ஸ்டெம்ப் உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் விஜயகுமார், பாஷா, மச்சேந்திரன், ஸ்ரீதரன், செல்வம், ராம்கி, யாகப்பன் உள்ளிட்டவர்களுடன் திருவொற்றியூர் குப்ப கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.